நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் வருடம் வைகாசி மாதம் 26ஆம் திகதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் வேலையற்றோர் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இந்திரா காந்தி கொல்லப்பட்டது தொடர்பாக போஸ்டர்கள் வன்கூவரில் வெளியீடு. ஜெனரல் ஷவேந்திரா சில்வா மீண்டும் பாதுகாப்பு படைகளின் பிரதம அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுடன் இலங்கை பிரதமர் சந்திப்பு. வீதியில் வைத்து டென்மார்க் பிரதமர் மீது திடீர் தாக்குதல். உக்ரைனுக்கு நிதி வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டதற்காக ஜோ பைடன் வருத்தம் தெரிவித்தார். வசூலை வாரி குவித்து வருகிறது கருடன் திரைப்படம். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் வேலையற்றோர் எண்ணிக்கையில் மாற்றம் பதிவாகியுள்ளதாக கனடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த மே மாதம் வேலையற்றோர் எண்ணிக்கை 6.2% பதிவாகியுள்ளது. இது கடந்த ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது 0.1% அதிகரிப்பாகும். மே மாதம் கனடிய பொருளாதாரத்தில் 27,000 புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. வட்டி வீத அதிகரிப்பு காரணமாக தொழிற்சந்தை பலவீனமடைந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னாள் இந்திய பிரதமரான இந்திரா காந்தி கொல்லப்பட்டது தொடர்பான போஸ்டர்களை வெளியிட்டு காலிஸ்தான் பிரிவினைவாத அமைப்பினர் கனடாவில் வாழும் இந்திய வம்சாவளியினருக்கு அச்சத்தை ஏற்படுத்த முயல்வதாக இந்திய வம்சாவளி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கவலை தெரிவித்துள்ளார். கனடாவின் வன்கூவரில் காலிஸ்தான் பிரிவினைவாத அமைப்பின் ஆதரவாளர்கள் முன்னாள் இந்திய பிரதமரான இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டது தொடர்பான போஸ்டர்களை ஒட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பொது பாதுகாப்பு அமைச்சரான டொமினிக் லெப்லாங், வன்முறையை தூண்டுதல் கனடாவில் ஏற்றுக்கொள்ள இயலாது என்று கூறியுள்ளார். அத்துடன் இந்திய வம்சாவளி நாடாளுமன்ற உறுப்பினரான சந்திரா ஆர்யாவும் இந்த போஸ்டர்கள் தொடர்பில் கவலை தெரிவித்துள்ளார். காலிஸ்தான் பிரிவினைவாத அமைப்பின் ஆதரவாளர்கள் வெளியிட்டுள்ள இந்த போஸ்டர்கள் கனடாவில் வாழும் இந்து கனடியர்களுக்கும் வன்முறை குறித்த அச்சத்தை உருவாக்கும் முயற்சி என்றும் அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு படைகளின் பிரதம அதிகாரியாக ஜெனரல் ஷவேந்திரா சில்வா மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்பின் பேரில் இந்த மீள் நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக 238743 எனும் இலக்க அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக வெளியிட்டுள்ளார். அதன்படி 2024ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி முதல் 2024 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வகையிலான காலப்பகுதிக்கு இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல்கள் தொடர்பான விடயங்கள் குறித்து கலந்துரையாடிய பிரதிநிதிகள் அரசாங்கம் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் உடன்படிக்கை செய்து கொண்டதன் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு முறைகள் குறித்து விளக்கமளித்தனர். அடுத்த தேர்தல் தொடர்பில் வதந்திகள் பரவி வருவதாக அவர்கள் கூறியபோது, ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அரசியலமைப்பு விதிகள் மிக தெளிவாக இருப்பதாகவும் இது தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்கனவே வெளியிட்டுள்ளதாகவும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன குறிப்பிட்டார். டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃப்ரெடரிக்சன் மீது கோப்பன்ஹேகன் வீதியில் ஒரு நபர் ஒருவர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளார் என பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தாக்குதலிற்கான காரணம் குறித்து எந்த தகவலும் வெளியாகாத நிலையில் தாக்குதலை மேற்கொண்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐரோப்பாவில் நாம் நம்புகின்ற, குரல் கொடுக்கின்ற அனைத்திற்கும் எதிரான இழிவான செயல் இதுவென ஐரோப்பிய ஒன்றிய ஆணையாளர் உர்சுலா வொன் டயர் லயன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தினால் பிரதமர் அதிர்ச்சி அடைந்துள்ளார் என பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. எதிர் திசையிலிருந்து வந்து முதுகில் பிடித்து பிரதமரை தள்ளினார், அவர் விழுந்தார் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் குடியரசுக் கட்சியின் எதிர்ப்பால் உதவி வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டதாக வாஷிங்டனில் நடைபெற்ற சந்திப்பின் போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்தார். ரஷ்யாவுடன் போரிட்டு வரும் உக்ரைனுக்கு எப்போதும் துணை நிற்போம் என்று உறுதியளித்த ஜோ பைடன் மின்சார கட்டமைப்பு சீரமைக்க 225 மில்லியன் அமெரிக்க டாலர் உட்பட 6 தொகுதிகளாக இராணுவ நிதி வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். விடுதலை படம் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானவர் சூரி. அப்படத்தின் வெற்றிக்கு பின்னர் அவருக்கு தொடர்ந்து ஹீரோவாக நடிக்க சான்ஸ் குவிந்து வருகிறது. தற்போது அவர் நடிப்பில் கருடன் என்ற திரைப்படம் உருவாகியுள்ளது. துரை செந்தில்குமார் இயக்கியுள்ள இப்படத்தில் சூரி கதாநாயகனாக நடிக்க அவருடன் சசிகுமார், உன்னி முகுந்தன் ஆகியோருடன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். கருடன் திரைப்படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்று வருவதால் அப்படத்தின் வசூலும் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் முதல் வார முடிவில் கருடன் திரைப்படம் 30 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலை வாரி குவித்து மாஸ் காட்டியுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் வெளிவந்த ரஜினிகாந்தில் லால் சலாம் திரைப்படம் மொத்தமாக கூட இந்த வசூலை குவிக்காத நிலையில் சூரியின் படம் முதல் வாரத்திலேயே 30 கோடி ரூபாய் வசூலித்து மாஸ் காட்டியிருக்கிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.